ஆலயத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி முதல் திருவிழா ஆரம்பமாக போகிறது. அதோடைய முதல் கட்ட நிகழ்ச்சியாக இன்னைக்கு காலையில் முகூர்த்த கால் நட்டோம். ஸோ வரக்கூடிய அஞ்சாம் தேதி காப்பு கட்டுதல். அன்றிலிருந்து தினசரி ஒரு அலங்காரத்தில் அம்பாள் காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாம் எல்லாம் ஒரு வருடமாக காத்துக்கிட்டு இருந்த அந்த திருநாள் வரப்போகிறது. ஸோ வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களை பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம். தவறாமல் அந்த பத்து நாட்களை ஏதாவது ஒரு நாளாவது இந்த அம்பாளுடைய திருமுகத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த varahi உங்களுடைய கஷ்டத்துக்கு கை கொடுத்து மேலே தூக்கி விடுவா. போன வருஷம் வந்து தரிசனம் பண்ண அன்பர்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான பிரச்சனைகள்லேருந்து மீண்டு இந்த வருஷம் திருவிழா அப்போ சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த அம்பாள் இங்கே நித்திய நித்திய அதிக சக்தியோடு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ஏன்னா எல்லாரும் எல்லா விதமான பிரச்சனையோடு இங்கே உரிமையோடு வந்து அந்த அம்பாள் கிட்ட புலம்புறப்போ உங்களுக்காகவே இந்த இடத்துல சாஸ்வதமாக சத்திய சுரூபமாக இந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப விசேஷமான திருத்தலம். salem varahi WhatsApp குரூப்பில் இருக்கக்கூடிய அன்பர்கள், salem varahi five road dhaya YouTube channel அன்பர்கள்.